வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். இன்று இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அக்ஷய வாஸ்து. இது ஒரு அற்புதமான வகுப்பு. ஏஎல்பி ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களால் ஏஎல்பி ஜோதிட மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அளிக்கப்பட்ட அற்புத வரப்பிரசாதம் இந்த அக்ஷய வாஸ்து. அதை ஒரு வகுப்பாக மிக அழகாக வடிவமைத்து எங்களுடைய ஜோதிட பேராசிரியர் சத்யநாராயணன் ஐயா அவர்கள் தலைமையில் அற்புதமான ஒரு வகுப்பாக எங்களுக்கு அளித்தமைக்கு முதலில் எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் ஜோதிட பேராசிரியர் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்ஷய வாஸ்து வகுப்பில் நான் உணர்ந்தவற்றை இந்த காணொளியில் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பார்வையில் வாஸ்து என்பது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு மாபெரும் ஒரு புதிராகவே தோன்றியிருக்கு. இப்படி நிறைய விதிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, நிறைய பொருட்செலவை ஏற்படுத்துகிறாங்க. வாஸ்து பார்க்கணும்னு நினச்சாலே பயம் வருது. ஏன்னா ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு வந்தால் குறைஞ்சது 2 லட்சம் 3 லட்சத்துக்கு செலவு வச்சுட்டு போயிடுறாரு. ஏற்கனவே வாழ்க்கையில் வாழ்க்கை சிக்கல்கள் பாதிப்புகளால் தான் கஷ்டம், இது எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலமையில வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் பாதிப்பு இருக்கான்னு பார்க்குறோம். அவர் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு செலவு வச்சு விட்டு போயிட்டா ஒரு ஜாதகரோட நிலைமை என்ன ஆகும்? அவங்க கடன் வாங்கி தான் அந்த வேலையை செய்யணும். சரி, அதை செஞ்சானாச்சும் தீர்வு வருதானா? அதுவும் இல்லை. பெரும்பான்மையான விஷயங்களில் தீர்வுகள் எட்டப்படவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதனாலேயே வாஸ்துனாலே ஒரு பயம் இருந்தது. வாஸ்துனாலே ஒரு, இப்படி சொல்லக்கூடாது, ஒரு வெறுப்பு, ஒரு அவர்ஷன் ஆகிற அளவுக்கு போயிட்டுருக்கு. கமர்ஷியல் ஆயிடுச்சு இந்த வாஸ்து அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் எங்களுடைய ஜோதிட பேராசான் எங்களுக்கு அக்ஷய வாஸ்து என்ற அற்புதத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அக்ஷய வாஸ்து வந்து எங்களுக்கு புரிய வச்ச முதல் விஷயம், அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் வாஸ்து என்பதை தெளிவாக எங்களுக்கு உணர்த்தியது. அப்போது ஒரு பெரிய ரிலீஃப் எங்களுக்கு. ஓஹோ, அப்போ நம்ம பெரிய தவறெல்லாம் ஒன்றும் பண்ணிடல, நம்ம ஜாதகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வீடு அமைஞ்சிருக்கு. அப்போ அமைஞ்சிருக்க வீட்டில் என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள், இந்த பொருள் இங்கே இருக்கக்கூடாது, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீன் போடுங்க, இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. இங்கே நிறைய அடசல் இருக்க வேணாம். இந்த இடத்துல நல்ல வெளிச்சம் இருக்கணும். அப்போ ஜன்னல்களை திறந்து வைங்க. இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள். ஒரு விளக்கேற்றி வைங்க. வீட்டில் வந்து வாரத்தில் 2 முறை தூபம் போடுங்க. இது எவ்வளோ எளிமையான பரிகாரங்கள். 2 லட்சம் 3 லட்சம் இதுக்கு தேவையா? இல்லை. ஒரு வீடு சுத்தமாக இருக்கணும், அதிகமான தேவையற்ற பொருட்களால் நிரம்பி வழியக்கூடாது. அந்த வீட்டில் நல்ல காற்றோட்டம் இருக்கணும், நல்ல சூரிய ஒளி உள்ளே வரணும், நல்ல மனம் இருக்கணும் அந்த வீட்டுக்குள்ளே, அதாவது ஸ்மெல் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக நீங்கள் யோசிச்சிங்கனாலே அங்கே வாழக்கூடிய மனிதர்களுக்கு மிக அற்புதமான ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தரும். அதுதான் அக்ஷய வாஸ்து. வீட்டில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய நேரங்கிறது இன்றைக்கி ஒரு 8 முதல் 12 மணி நேரம்தான். அதுக்கப்புறம் அவன் வந்து வேலை விஷயமாக வெளியில் போயிடுறான். முதியவர்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க வீட்டில் இருக்கிறாங்க 24 ஹவர்ஸ். அப்போது அவங்க எல்லோருக்கும் உடல் வீட்டுக்குள்ளே வந்தால் ஆரோக்கியமாக இருக்கணும், மனம் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு உகந்த சூழ்நிலை என்ன, அதை ஏற்படுத்துறதுக்கான விதிகளை மிக அற்புதமாக கொடுப்பது தான் அக்ஷய வாஸ்து. அக்ஷய வாஸ்துல அதிகபட்சம் 1000 2000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பரிகாரங்களே கிடையாது. அதுதான் இதில் உள்ள அற்புதம். ஆனால் நீங்கள் 1000 2000 பரிகாரத்தை செஞ்சால் மாற்றம் வருமா? 3 லட்சம் 2 லட்சம் பரிகாரத்தை செஞ்சே மாற்றம் வரலையேன்னு யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு எதிராக மாற்றம் வரும். ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த திசையில் தலை வச்சு படுக்காதீங்க, இங்கிட்டு திருப்பி படுங்க. இந்த ரூமில் படுத்து தூங்காதீங்க, இன்னொரு ரூமை யூஸ் பண்ணுங்கள். இந்த ரூமில் உட்காந்து பிஸ்னஸ் டீலிங் பேசாதீங்க, அந்த இடத்துல உட்காந்து பேசுங்க. இந்த மாதிரி எளிமையான மாற்றங்களை நீங்கள் செஞ்சீங்கனாலே மிக அற்புதமான பலன்களை, மாற்றங்களை நீங்கள் கண்ணுக்கு எதிராக பார்க்கலாம். இது எல்லாத்தையும் எங்களுக்கு உணர வச்சது அக்ஷய வாஸ்து வகுப்பு. ஒவ்வொரு மனிதரும், ஆனால் ஜோதிடம் படித்தாதான் குறைஞ்சபட்சம் அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் ஜோதிடம் ஏஎல்பி மெத்தடில் நீங்கள் கற்றுக்கிட்டாதான் வாஸ்து உங்களுக்கு மிக அருமையாக விளங்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு பேசிக் கிளாஸ் ஏஎல்பியில் முடிச்சுட்டு கூட நீங்கள் வாஸ்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். அப்படி ஒவ்வொரு மனிதனும் படிக்கணும். ஏன்னா வீட்டை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கணும், எவ்வளவு அழகாக வச்சுக்கணும், எவ்வளோ நேர்த்தியாக வச்சுக்கணுங்கிறத அவ்வளோ அழகாக அந்த வகுப்பில் அதற்கான காரண காரியங்களை அறிவியல் ரீதியாகவும் விளக்குகிறார்கள்.
அது மட்டுமல்ல, இந்த அக்ஷய வாஸ்து வகுப்பு உங்களுக்கு உணர்த்துவது என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் 80% பலன்களை ஜாதகம் தருவதாக இருந்தாலும் வாஸ்து என்பது ஒரு 20% பலன்களை தருகிறது. இன்றைய போட்டி நிறைந்த உலகத்தில் 90% மேல் யார் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவர்கள்தான் எந்த துறையாக இருந்தாலும் அதில் வெற்றி காண முடியும். இப்படிப்பட்ட போட்டி நிறைந்த உலகத்தில் நம்மளுடைய ஜாதகம் என்ற 80%க்கு அடிஷ்னலாக வாஸ்து என்பது ஒரு 10% 15% தரும் பொழுது அந்த மனிதன் 95% பெற்று வெற்றி காண்பான் என்பது திண்ணம். அந்த ஒரு வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த அக்ஷய வாஸ்து என்ற வகுப்பை நமக்காக வடிவமைத்து கொடுத்துள்ளார்கள். ஆகவே அனைத்து ஏஎல்பி மாணவர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் பொதுமக்களும் அக்ஷய வாஸ்து வகுப்பினில் இணைந்து கற்று தெளிந்து அதை பயன்படுத்தி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் வெற்றி காண அனைவரையும் அந்த இறையருளையும் குரு அருளையும் வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.